Solar system, நம்மளுடைய சூரிய குடும்பம். நம்ம சூரிய குடும்பத்தை யாரோ ஒருத்தர் துல்லியமா பர்ஃபெக்டா டிசைன் பண்ண மாதிரி இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்களே கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட மனசுலயும் அந்த டவுட் அப்படிங்கிறது சின்னதா வரும். இப்ப கிட்டத்தட்ட நம்ம சோலார் சிஸ்டத்துல எயிட் பிளானட்ஸ், அதாவது எட்டு கிரகங்கள் இருக்கு. இந்த எட்டு கிரகங்கள்ல நாலு டெரஸ்ட்ரியல் பிளானட், நாலு வாயு கிரகங்கள் சொல்லப்படக்கூடிய கேஸ் பிளானட் இருக்கு. அதாவது நம்மளுடைய மெர்க்குரி, அதுக்கப்புறம் நம்மளுடைய வீனஸ், அதுக்கப்புறம் நம்ம எர்த், அப்படி கடைசியா நம்மளுடைய மார்ஸ் பிளானட் எல்லாமே டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது தரைப்பகுதி இருக்கக்கூடிய கிரகங்கள். இதுக்கப்புறமா ஜூபிட்டர், சேட்டன், யுரேனஸ், நெப்டியூன் இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாமே வாயு கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் வகைப்படுத்தியிருக்காங்க. இது மனிதர்களாகிய நம்ம தான் அந்த வகைப்படுத்தியிருக்கோம். இப்படி வந்து நாலு டெரஸ்ட்ரியல் பிளானட்டும் நாலு கேஸ் பிளானட்டும் இருக்கு அப்படின்னு. ஆனா இந்த கேஸ் பிளானட்டையும் இந்த டெரஸ்ட்ரியல் பிளானட்டையும் சரியா பிரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மார்ஸ் பிளானட்டுக்கு அடுத்தபடியாகவும் நம்ம ஜூபிட்டருக்கு முன்னாடியும் ஆஸ்ட்ராய்ட் பெல்ட் அப்படிங்கிற ஒரு எல்லை கோடு மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதுல ஐந்து மீட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு ஆயிரம் கிலோமீட்டர் விட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டு விண்கற்கள்னு சொல்லப்படக்கூடியது எல்லாமே சுத்திட்டு இருக்கு. நம்ம சூரியன் எப்படி கிரகங்கள் சுத்தி வருதோ அதே மாதிரி இது நம்ம டெரஸ்ட்ரியல் பிளானட்டையும் கேஸ் பிளானட்டையும் பிரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எல்லை கோடா இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய சூரிய குடும்பத்தோட கடைசி கிரகமான நெப்டியூன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளானட்டுக்கு அடுத்தபடியா Kuiper Belt அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. இதுல இருக்கிறதும் ஆஸ்ட்ராய்டுகள் தான், அதாவது விண்கற்கள் தான். பேர் மட்டும்தான் வேற. நம்மளுடைய டெரஸ்ட்ரியல் பிளானட்டையும் கேஸ் பிளானட்டையும் பிரிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட் விண்கற்களான அந்த அமைப்பு அப்படிங்கிற ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படின்னு சொல்றோம். அதுவே நம்ம நெப்டியூனுக்கு அடுத்தபடியா கடைசி பிளானட்டுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அந்த Kuiper Belt அப்படின்னு சொல்லப்படக்கூடியதும் ஆஸ்ட்ராய்டு சுத்தி வரக்கூடிய ஒன்று தான். ஆனா அது ஆஸ்ட்ராய்டு பெல்ட்னு சொல்லாம நம்ம Kuiper Belt அப்படின்னு சொல்றோம். பேர் டிஃப்ரெண்ட் தான், பட் ஆனா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்று தான். ஸோ இதை வச்சு நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம், யாரோ பர்ஃபெக்டா டிசைன் பண்ண மாதிரி நம்மளுடைய ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிறது நம்ம டெரஸ்ட்ரியல் பிளானட்டையும் நம்மளுடைய கேஸ் பிளானட்டையும் பிரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோட் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய நெப்டியூன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கடைசி கிரகத்துக்கு எல்லை கோடா இருக்கக்கூடிய நம்ம சோலார் சிஸ்டத்துக்கே ஒரு எல்லை கோடா அந்த Kuiper Belt அப்படிங்கிற ஒன்று இருக்கு. ஸோ இது பர்ஃபெக்டாக டிசைன் பண்ண மாதிரி தானே இருக்கு நம்ம சோலார் சிஸ்டம். ஸோ இந்த வீடியோலையும் நம்ம Kuiper Belt அதுக்கப்புறம் ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரெண்டுத்தையும் பற்றி தான் இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். மறக்காம இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி வருஷங்களாகுது நம்ம சூரிய குடும்பம் அப்படிங்கிறது உருவாகி. சூரிய குடும்பம் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த இடம் அப்படிங்கிறது ஒரு மேகக்கூட்டம் மாதிரி டஸ்ட் பார்ட்டிகளாகவும் அதே நேரத்தில் ஆஸ்ட்ராய்டுகளாக நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு மேகக்கூட்டங்கள் மாதிரி ஒரு டஸ்ட் கிளவுடாக தான் இருந்திருக்கு. இந்த டஸ்ட் கிளவுட்ல இருந்த ஒரு அதிர்வின் காரணமாக தான் நம்ம சூரியன் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதை தொடர்ந்து அந்த அதிர்வின் காரணமா அங்க இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டுகள் எல்லாமே ஒன்னோடு ஒன்று சேர்ந்து முதல் முதல்ல நம்ம ஜூபிட்டர் அப்படிங்கிற பிளானட் வந்து உருவாயிருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட்கள் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க. ஜூபிட்டர் தொடர்ந்து அந்த மற்ற ஆஸ்ட்ராய்டுகள் எல்லாமே ஒன்னோட ஒன்று சேர்ந்து மற்ற பிளானட்ஸ்களும் அதே நேரத்துல துணைக்கோள்கள் சொல்லப்படக்கூடிய நிலவுகளும் உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்படி அங்கிருந்த ஆஸ்ட்ராய்டுகள் எல்லாமே அந்த அதிர்வு காரணமா எல்லா ஆஸ்ட்ராய்டுமே ஒன்னா சேர்ந்து ஒரு பிளானட்ஸை வந்து ஃபார்ம் பண்ணல. சில ஆஸ்ட்ராய்டுகள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சூரிய குடும்பத்துல சுத்தி வந்துட்டு தான் இருக்கு. அதுவும் சூரிய குடும்பம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த ஆஸ்ட்ராய்டுகள் எல்லாமே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆஸ்ட்ராய்டுகள் எல்லாமே நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய மார்ஸ் பிளானட்டுக்கும் அதே நேரத்தில் ஜூபிட்டருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல சுத்தி வந்துட்டு இருக்கு அந்த விண்கற்கள் அப்படின்னு சயின்டிஸ்டால் நம்பப்படுது. இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிற அந்த பேர் வர்றதுக்கு காரணம் அப்படிங்கிறது சீரிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆஸ்ட்ராய்டை வந்து முதல் முதல்ல வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு அடுத்தபடியா. அந்த சீரியஸை தொடர்ந்து பேலஸ், அதுக்கப்புறம் ஜூனோ அப்படிங்கிற சில ஆஸ்ட்ராய்டும் கண்டுபிடிக்கப்படுது. அதை தாண்டி தான் ஏகப்பட்ட ஆஸ்ட்ராய்டுகள் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பேரை வைக்க முடியாது, ஏகப்பட்டது இருக்கு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் இதுக்கு எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைக்கிறாங்க. இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஐந்து மீட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய விண்கற்களை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஆஸ்ட்ராய்டு சுற்றி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு லைன் மாதிரியான ஒரு அமைப்பா இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டால் சொல்லப்படுது. ஆரம்பத்துல கண்டுபிடிக்கப்படலாட்டியும் இது வந்து அதுக்கப்புறமா கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு சாதனையா விண்வெளித்துறையில கருதப்படுச்சு. இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய கேஸ் பிளானட் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இந்த கேஸ் பிளானட்ல ஜூபிட்டர், அதுக்கப்புறம் சேட்டன், யுரேனஸ், நெப்டியூன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு வாயு கிரகங்கள் இருக்கு. இதுல நம்ம நெப்டியூனுக்கு அடுத்தபடியாகவும் ஆஸ்ட்ராய்டுகள் சுத்தி வரக்கூடிய ஒரு கோடு மாதிரியான அமைப்பு இருக்கு. இதுக்கு ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிற பேர் கிடையாது, இதுக்கு Kuiper Belt அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஞ்ஞானிகள் பேர் வச்சிருக்காங்க. ரெண்டுலேயும் இருக்கக்கூடியது ஆஸ்ட்ராய்டுகள் தான். ஆனா இதுக்கு நம்ம மார்ஸ் பிளானட்டுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அந்த விண்கற்கள் சுத்தி வரக்கூடிய அந்த இடத்துக்கு ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படின்னும், இந்த நெப்டியூன் பிளானட்டுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அந்த விண்கற்கள் சுத்தி வரக்கூடிய அந்த லைன் மாதிரியான அமைப்புக்கு நம்ம Kuiper Belt அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் பேர் வச்சிருக்காங்க. சரி, இதுல நம்ம வந்து ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டை பத்தி முதல்ல தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறமா அந்த Kuiper Belt அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இடத்தை பத்தி நம்ம கடைசியா பார்ப்போம். இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த விண்கற்கள் தான் அங்க சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சொன்னேன் இல்லையா? அந்த விண்கற்கள் எல்லாமே நம்ம மார்ஸ் பிளானட்டுக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவுல சுத்திட்டு இருக்க ஒரு ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டா சொல்லக்கூடிய அந்த இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய விண்கற்கள் தான் நம்ம பூமியை அதிகமா மோஸ்ட்லி தாக்கக்கூடிய விண்கற்களா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டைனோசர் அழியறதுக்கு காரணமா இருந்த விண்கல் கூட இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருந்து நம்ம பூமியை தாக்கின விண்கல்லா இருக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்டால் சொல்லப்படுது. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கலாம், நம்ம சூரிய குடும்பம் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த எர்த்தெல்லாம் ஃபார்ம் ஆகுறதுக்கு அப்போ நடந்த அந்த அதிர்வின் காரணமா அந்த விண்கற்கள், அந்த சூரிய குடும்பத்துல இருந்த அந்த கிளவுட்ல இருந்த விண்கற்கள் எல்லாமே ஒன்னோட ஒன்னா சேர்ந்துதான் எர்த் ஃபார்மேஷனுக்கு உதவி இருக்கு. பிளஸ் மற்ற பிளானட்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. அப்ப இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருக்கக்கூடிய விண்கற்களும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து இன்னொரு கிரகத்தை உருவாக்காதா உருவாகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுக்கு வரலாம். இதுக்கு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, விண்வெளி அப்படிங்கிறது மிக பெருசு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே காமனா தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும்போது இந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருக்கக்கூடிய விண்கற்கள் எல்லாமே நம்ம படத்துல சினிமாக்கள்ல அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவில பாக்குற மாதிரி ஒன்னோட ஒன்று பக்கத்துல எல்லாம் இருக்காது. ஒன்னொன்னுக்கும் பலாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். சில விண்கற்கள்லாம் லட்சக்கணக்கான கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒன்னா சேர்றதுக்கு சாத்தியமே இல்லை. அப்படி இருந்தாலும் கூட இந்த விண்கற்கள் சில நேரத்துல அதோட சுற்றுப்பாட்டு பாதையிலிருந்து தவறி நம்ம பூமியை நோக்கியோ அல்லது மார்ஸ் பிளானட்டை நோக்கியோ வரும். அப்படி வரக்கூடிய விண்கற்கள் ஒண்ணு மார்ஸை தாக்கும், இல்லாட்டி நம்ம பூமியை தாக்கும். சில சமயங்கள்ல நம்மளோட ஜூபிட்டர், வியாழன், பெரிய அண்ணன் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு சோலார் சிஸ்டத்துடைய மிகப்பெரிய கிரகம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கிரகம் என்ன பண்ணும்னா அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி நம்ம பூமியை தாக்கக்கூடிய விண்கல்லா இருக்கட்டும், நம்ம நிலவை தாக்கக்கூடிய விண்கற்கள், சில விண்கற்கள் எல்லாத்தையுமே அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி தனக்குள்ள எடுத்து பூமியை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம சூரிய குடும்பத்துடைய மிகப்பெரிய ஒரு பிளானட்டா இருக்கக்கூடிய ஜூபிட்டரை பெரிய என்ன வியாழன் அப்படின்னு சொல்றோம். சரி, இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம பூமியை தாக்க வரக்கூடிய விண்கற்கள், இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு விண்கல் வந்து பூமியை தாக்க வரக்கூடிய விண்கற்கள்ல இருந்து நம்மளுடைய பெரிய என்ன வியாழன் எப்படி நம்ம பூமியை காப்பாற்றுவோ அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி, அதே மாதிரி நம்மளுடைய செவ்வாய் கிரகமும் சரி நம்மளுடைய நிலவும் நம்ம பூமியில வரக்கூடிய விண்கற்களை அது ஈர்த்து அது வாங்கிக்கிட்டு நம்ம பூமியில நம்மளை சேஃப்டியா இருக்க வைக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கக்கூடிய சில விண்கற்கள் நம்ம ஜூபிட்டரோட ஈர்ப்பு விசை காரணமா அதோட சுற்றுவட்ட பாதையிலேயே சேர்ந்து சுத்துதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், அப்படி ஒரு விஷயத்தையும் நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அவங்களுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இப்படி ஆஸ்ட்ராய்டுகள், சில ஆஸ்ட்ராய்டுகள் நம்ம ஜூபிட்டரோட சுற்றுவட்ட பாதைக்குள்ள சுத்துது, சிறைப்பிடிச்சு வச்சிருக்குன்னு கூட சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல அதை சேர்த்து பார்த்தோம்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அது தனியாக நான் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன். இதுக்கப்புறமா அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருக்கக்கூடிய சில விண்கற்கள்ல ஐஸ் பார்ட்டிகல் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சாங்க. இது மூலமா நம்ம பூமிக்கு எங்க இருந்து நீர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விடை கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு நம்ம சயின்டிஸ்டுகளுக்கு. இது மூலமா நம்ம சயின்டிஸ்டுகள் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி ஐஸ் பார்ட்டிகல் இந்த விண்கற்கள்ல இருக்கிறதுனால அந்த ஐஸ் பார்ட்டிகல் இருக்கக்கூடிய விண்கற்கள் ஒருவேளை நம்ம பூமி வந்து ஃபார்ம் ஆகிற டைம், அந்த டைம்ல வந்து நம்ம பூமி வந்து நெருப்பு மாதிரி மாதிரி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த விண்கற்கள் எல்லாமே பூமியில வந்து ஏகப்பட்டது கண்டினியூஸா மோதுனதுனால அந்த ஐஸ் பார்ட்டிகல் இருக்கக்கூடிய ஐஸ் உருகி பூமியை வந்து கூல் டவுன் ஆகி அதுக்கப்புறம் பூமியில அந்த ஐஸ் பார்ட்டிகள்லாம் உருகி நீர் வந்திருக்கலாம், அதாவது ஸ்பேஸ்லேருந்தே நம்ம பூமிக்கு வந்து நீர் வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கூற்று வந்து வைக்கப்படுது, ஒரு தியரியா சொல்லப்படுது. பட் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வந்து கன்ஃபார்ம் செய்யப்படலை, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு ப்ரூஃப் அப்படிங்கிறது கிடைக்கல. ஆனால் ஒரு தியரியா வந்து சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி விண்கற்கள்ல இருந்து கூட நம்ம பூமிக்கு வந்து நீர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஐஸ் பார்ட்டிகல் இருக்கக்கூடிய விண்கற்களை வச்சு பார்க்கும்போது தெரியுது அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து நம்ம சோலார் சிஸ்டத்துடைய கடைசி பிளானட்டா இருக்கக்கூடிய நெப்டியூனுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய Kuiper Belt அப்படிங்கிறது தான். இதுவும் நம்ம ஆஸ்ட்ராய்டு பெல்ட் மாதிரி விண்கற்களாலான ஒரு கூட்டம் தான், ஒரு லைன் தான். ஸோ இதுல இருக்கிறதும் விண்கற்களா இருந்தாலும் கூட இதாச்சும் ஒன்னா சேர்ந்து ஒரு பிளானட்டை ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இதுக்கு காரணம் நம்மளுடைய நெப்டியூன் அப்படிங்கிற அந்த ஒரு கேஸ் பிளானட் தான். எப்படி நம்மளுடைய ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பிளானட் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கக்கூடிய விண்கற்களை நம்ம பூமியில வந்து தாக்க விடாம அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி அது உள்வாங்கிக்கிடுதோ, அதே மாதிரி இந்த நெப்டியூனும் அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி அந்த குவைப்பர் பெல்ட்ல இருக்கக்கூடிய விண்கற்கள் எல்லாத்தையுமே ஒன்னோட ஒண்ணு மோத விடாம ஒண்ணு சேர விடாம பிரிச்சுட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலதான் அங்க ஒரு பிளானட் ஃபார்ம் ஆகிறத அந்த நெப்டியூனோட ஈர்ப்பு விசையை தடுக்குது அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய நைன்டி கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட சூரிய குடும்பத்துல மொத்தமா ஒன்பது கிரகங்கள் இருந்துச்சு. அதுல நம்ம ப்ளூட்டோ ஒண்ணு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அந்த கிரகம் அப்படிங்கிறது இப்போ வந்து ட்ராப் பிளானட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை சயின்டிஸ்டுகள் கொண்டு வந்து அந்த ப்ளூட்டோ தான் அந்த ட்ராப் பிளானட்டுகள்லேயே மிகப்பெரிய ஒரு பிளானட். ஸோ அதுவும் ஒரு கிரகம் கிடையாது, ஒரு ட்ராப் பிளானட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஏயு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் வந்து அறிவிச்சாங்க. ஆனா இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற பிளானட் கூட இந்த குவைப்பர் பெல்ட்டோடைய சுற்றுப்பாதைக்குள்ள ஆல்மோஸ்ட் உள்ள போய் சுத்தி வரும், அதோட சுற்றுவட்ட பாதை அது வரைக்கும் போயிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த ஒரு ரீசனாலையும் தான் நம்ம ப்ளூட்டோ வந்து பிளானட் கேட்டகரியில இருந்து தூக்குறதுக்கு ஒரு ரீசனா இருந்துச்சு. ப்ளூட்டோவை ஏன் வந்து நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து மொத்தமா வந்து கிரகம் கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளீட்டா டி ஒரு வீடியோ வந்து நம்ம கூடிய சீக்கிரத்துல மேக் பண்ணுவோம். கண்டிப்பா அந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு ஆர்வமா இருந்தா நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன். ப்ளூட்டோ பிளானட் இல்ல, அது ஒரு குறுங்கோள், ட்ரா பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சதுக்கு அப்புறம் பிளானட் எக்ஸ், அதாவது ஒன்பதாவது கிரகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா இல்லையா, இல்லாட்டி நம்ம கண்ணுக்கு அகப்படாம இந்த சோலார் சிஸ்டத்துல எங்கேயாவது சுத்திட்டு இருக்கா அப்படிங்கிற தேடல் வந்து ரொம்ப வருஷமா சயின்டிஸ்ட்கள் மத்தியில இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருந்த ஒரு நேரத்துலதான் செட்னா அப்படிங்கிற ஒரு கிரகத்தை நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த செட்னா அப்படிங்கிற கிரகத்தையே ஆரம்பத்துல ஒரு பிளானட்டா தான் சயின்டிஸ்டுகள் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் லேட்டரா வந்து ப்ளூட்டோக்கு என்னென்ன காரணங்களா சொல்லி அதை ஒரு குறுங்கோள் ட்ரா பிளானட்டா அறிவிச்சாங்களோ அதே மாதிரி இதையும் லேட்டரா வந்து குறுங்கோள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்ட்கள் அறிவிச்சிட்டாங்க. ஆனா இந்த செட்னா கிரகத்தை கண்டுபிடிச்ச சமயத்துல இது அவங்கள மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஆக்க வச்சுச்சு அந்த பிளானட். ஏன் அப்படின்னா அதோட சுற்றுவட்ட பாதை மிக பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசுன்னு கூட வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு பெருசுங்கிறது நீங்க சிம்பிளா ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா, இப்போ நம்ம பூமி சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குவோம், அதாவது அதான் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லுவோம். இதை அப்படியே நம்ம இந்த செட்னா பிளானட்டோட கம்பேர் பண்ணோம்னா இந்த செட்னா பிளானட் நம்ம சூரியனை முழுசா ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு பதினோராயிரத்தி நானூத்தி எட்டு வருஷங்கள் ஆகுமா பூமியோட நாட்கள் படி. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு சுற்றுவட்ட பாதையை கொண்டிருக்கு அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. அண்ட் இது நம்மளுடைய அந்த Kuiper Belt அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்குள்ளேயும் தான் சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த Kuiper பெல்ட்டுக்குள்ள சுத்தி வரக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் தான் ரொம்ப க்ளோஸ்ட் அப்ரோச்சர் நம்ம சூரியன்ல இருந்து அப்படின்னு சொல்றாங்க. அதுவே ஆயிரத்தி ஐநூறு கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் சொல்றாங்க. இப்போ அப்படிதான் சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்போ ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இந்த பிளானட் அப்படிங்கிற நம்ம சூரியனை சுத்தி வந்தா எவ்வளவு தொலைவுல சுத்தி வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். Kuiper பெல்ட்ல இருக்கக்கூடிய வெண்கற்கள் இந்த மாதிரி ட்ராப் பிளானட்டா இருக்கட்டும், இதை தாண்டி நம்மளுடைய சூரிய குடும்பத்தோடைய ஒட்டுமொத்த எல்லை பகுதியும் சொல்லப்படுற ஊர்ட் கிளவுட் அப்படிங்கிறது இருக்கு. இது ரெண்டுத்துலயுமே வெண்கற்கள் தான் சுத்திட்டு இருக்கு. இப்போ இந்த ரெண்டுத்துல இருக்கக்கூடிய வெண்கற்கள் தான் அப்பப்போ வால் நட்சத்திரமா நம்ம பூமியில இருந்து பார்க்கக்கூடியதா இருக்கு, அது நம்ம சூரியனையும் சுத்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க.
அதுலயும் குறிப்பா இந்த குவைப்பர் பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த வால் நட்சத்திரத்துடைய பீரியட் அப்படிங்கிறது ஷார்ட் பீரியட் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கு ஒருக்க தான் அது வந்து சூரியனை வந்து சுத்தி வரும். அதோட பீரியட் வந்து அவ்வளவுதான், இருநூறு வருஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே இந்த ஊட்கோள்ல இருக்கக்கூடிய வால் நட்சத்திரத்தோடைய பீரியட் அப்படிங்கிறது ஆயிரம் வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரம் வருஷம் வந்து இது சூரியனை சுத்தி வருமா. ஸோ ஷார்ட் பீரியடா இருக்கக்கூடிய ஒரு வால் நட்சத்திரமா நம்ம குவைப்பர் பெல்ட்ல இருக்கக்கூடிய அந்த வால் நட்சத்திரங்கள் இருக்கு. அதுவே நம்மளுடைய ஊட்க்ளவுல இருக்கக்கூடிய விண்கற்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த வால் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு லாங் பீரியட் இருக்கக்கூடிய ஒரு வால் நட்சத்திரமா இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய மார்ஸ் பிளானட்க்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நெப்டியூனுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய இந்த குவைப்பர் பெல்ட்டா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா சோலார் சிஸ்டத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த ஊர்ட் கிளவுட்னு சொல்லப்படக்கூடிய இது எல்லாமே விண்கற்களா இருந்தாலும் ஒரு கோடு மாதிரியான அமைப்புல நம்ம சூரியனை சுத்தி வலம் வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஆனா இந்த டெரிஸ்ட்ரியல் பிளானட் கேஸ் பிளானட் பிரிக்கிற மாதிரி ஏற்ற மாதிரி துல்லியமா அந்த ஆஸ்ட்ராய்டு பெல்ட் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தோடைய கடைசி கிரகமா கருதப்படக்கூடிய நெப்டியூனுடைய அதோட எல்லை பகுதியா இந்த Kuiper belt அப்படிங்கிறது இருக்கு. சோலார் சிஸ்டத்தோட மொத்த மொத்த எல்லை பகுதியா அந்த ஊர்ட் கிளவுட் அப்படிங்கிறது இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது துல்லியமா யாரோ டிசைன் பண்ண மாதிரி தானே இருக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஸோ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிருக்கும் இப்பவே. ஸோ இதே மாதிரி நம்ம ஸ்பேஸ் சம்பந்தமான விஷயங்கள், பூமியில நடக்கக்கூடிய சில இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுவும் தமிழ்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னாலும் சரி, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ சம்பந்தமான எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.